ஏம்மா என்னம்மா வாங்கிட்டு வந்த பையில? நான் அப்போவே கேட்கலாம் கேட்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் துணி துவைச்சிட்டு இருந்துட்டு மறந்துட்டு இப்போ என்னமோ அமுக்கமாக எடுத்து பிரிச்சுட்டு இருக்கிற. என்னது அது?
நீ தான் அப்புறம் செலவு பண்ண போகும்போது என் சாமி கொள்ளு பருப்பு எழுதி கொடுத்தனுல, அது எனக்கு ரொம்ப பிடிக்குமில்ல.
நீ போன டைம் அப்புறம் அங்கே ஸ்கூல் கிட்ட இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க கொடுக்குறாங்கன்ட்டு காசுக்கு வாங்கிட்டு வந்தீங்களோ?
அங்கே படி ஐம்பது ரூபா. அப்போ வந்து அவங்க போன வருஷம் காட்டில் போட்டிருந்தாங்களாமா கேட்டேன்.
ஆ ஆ
அப்புறம் இந்த வருஷம் மழை இல்லைங்கிறதுனால கொள்ளே இப்போ விலை இல்லைங்க, அவங்களுக்கு அளவாத்தான் வீட்டுக்கு ஆக மாட்டிருக்குதுங்க, விற்கிற மாதிரி இல்லைங்க அப்படின்ட்டாங்க.
ஆ ஆ
அப்புறம் சரி என்னடா பண்ணுறது, சரி கடையிலேயே வாங்கலாமான்னு பார்த்தேன்.
ஆ
அப்புறம் இங்கே நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு வருதுல சேர்ந்துலானே அவங்க காட்டில் அன்னைக்கே கேட்டேன், இருக்குதுக்கா விற்கிற அளவுக்கு தான் வச்சிருக்கிறோம், கொள்ளெல்லாம் பரவாயில்ல எங்களுக்கு இந்த தடவை அப்படின்னுச்சு.
ஆ ம் ம்
அது சொல்லி கூட ஒரு ரெண்டு மூணு மாதம் நீங்கள் மாசியில் செலவு பண்ணிட்டு வந்ததையும் கேட்டது.
ம் ம்
அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை போகலாம் சனிக்கிழமை போகலான்னா சனிக்கிழமை ஸ்கூலுக்கு போகிறது ஏதோன்னு தழுங்கிட்டே இருந்துச்சு சாமி, ஞாபகத்துக்கே வரல.
ம் ம்
இன்னைக்கு மறக்காம நினச்சிட்டே வந்து ஸ்கூல்ல இருந்து போய் இன்னைக்கு வாங்கிட்டு வந்துட்டு வேற வேலை பார்க்கோன்ட்டு அப்புறம் போனால் கரெக்டாக அந்த அக்கா வீட்டில் இருந்தது.
ம் ம் ம்
இல்லைன்னா அவங்க ஒரு பக்கம் வேலை வெட்டிக்கு போயிடுவாங்க, ஒருத்தர் இருக்க மாட்டாங்க.
ம் ம்
ஏதோ நல்ல வேலை இருந்துச்சு.
ம் எங்கே எவ்வளவுக்கு கொடுத்தாங்க ஒரு படி?
என்னதுமா கொள்ளுடாதாங்க ஒரு படி எண்பத்தஞ்சு ரூபா அப்படின்னு அன்னைக்கு செந்தில் சொல்லிச்சு.
ஆ
உனி இன்னைக்கு எவ்வளவு ரேட்டுன்னு தெரியல சாமி, ரேட்டு பத்தி எனக்கு தெரியாது.
ம்
சந்தையில கேட்டு கொடுத்துருங்க காசு, சந்தையில கேட்டு கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க.
ம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சால் கொள்ளு ஒரு படி இப்போதைக்கு என்ன நிலவரத்தில் போயிட்டுருக்குதுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.
சந்தையில கிலோ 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 இல்லைங்க, படியில் வாங்குறதையும் சொல்லுங்க.
ஆ, படியில் எவ்வளோ கிலோவில் எவ்வளோன்னு சொல்லுங்கள்.
இங்க பாரு கொல்ல பாரு, ஐயோ கையுட்டு ஈரக்கையெல்லாம் விட்டு விடாதீங்க.
கையெடு. வாவ், சூப்பரான கொள்ளு மோனா, புத்தம் புதுசு.
அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் கொள்ளு.
ஏ நாளைக்கு காலையில் நம்ம வீட்டில் கொள்ளு பருப்பு தான்.
கொள்ளு பருப்பும் பிடிக்கும், கொள்ளு பருப்பும் பிடிக்கும், கொள்ளு சட்னியும் பிடிக்கும்.
ம்
சும்மா வேக வச்சு தாளித்துனாலும் நல்லது, நோய் நோவில்லாத பொருளும்பாங்க இதையே எல்லாருமே.
ஆமாம். இல்லை எலும்பு எல்லாம் எலும்பெல்லாம் பழம் பெருமாமா.
பழம்பெருமாமா. அப்புறம் ஆடு மாட்டுகளுக்கு ஒரு வயிற்று வலியாவே இருந்தாலும் வச்சா உடனே நல்லாயிருமாமா, நோவில்லாத பொருளும்பாங்க இது.
ம் வாரு எவ்வளோ சுத்தமாக பெரும் பெருங்கொல்லா இருக்குது நல்லா.
ம் சூப்பராக இருக்குது. சந்தையில் வாங்கினா துப்பும் தூசு மாத்து கிடக்கு.
ம்.
அதுக்கு தான் யோசனை பண்ணிட்டு வந்து சரி பிரித்து பார்க்கலாம்.
போன டைமும் இதே மாதிரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. நாங்கள் நாங்கள் ஃபுல்லாக கொள்ளு நல்லா சாப்பிட்டு போன வருஷமெல்லாம் அடிக்கடி செஞ்சு.
ஆமாம், இதே மாதிரி முத்து முத்தா முத்து முத்தா அதுவும் சுத்தமாக அந்த ஆயா நேம்பி கொஞ்சம் அடி மணலுக்கு இது இருக்கு, அது மட்டும்தான் இருக்கு, கல் இல்லைன்னு சொல்லி குடிச்சானா.
ம்
அதிகமாக கல் இல்லை,
அது பெரியம்மாவுக்கும் கொடுத்துருந்தோம். நாங்களும் போன வருஷம்லாம் ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டோம். இளவரசனையும் காயத்ரியும் கேட்டு அவங்களுக்கும் வாங்கி கொடுக்கணும்.
அவங்களுக்கும் வாங்கி கொடுக்கணும். கொள்ளுன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க நண்பர்களே. கொள்ளு
அவங்க அதிகமாக கொள்ளே செய்யறது இல்லையிலோ.
எனக்கு வந்துங்க துவரம் பருப்பு உளுந்துராத, துவரம் பருப்பு, பாசி பருப்பு, அவரை பருப்பு இது எல்லாத்தையும் விட கொள்ளு பருப்பு மட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்குது.
கொஞ்சம் அளவு ஆ
இந்த தட்டைப்பயிறு பச்சை பயிரெல்லாம் ஒரே டேஸ்ட் மாதிரி தெரியும். ஆனால் கொள்ளு மட்டும் தனி ரகமாக இருக்குது.
ஆமாம், அது வந்து நல்லா வேக விட்டு பூ ரெண்டு மூணு தக்காளி போட்டு நல்லா பூ மாதிரி வேக விட்டு லைட்டாக புளி போடுறோமா, அப்புறம் அந்த இருத்த தண்ணியும் அப்படி ஒரு அற்புதமாக இருக்கும்ல சாமி.
ம் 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 ஆமாம். இல்லை எல்லா பயிர் வகையுமே நல்லா இருக்கு. ஆனால் மருந்து அதிகமாக அடிக்காமல் இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. மருந்து அடிச்சிருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்கிறது இல்லை.
ஆமாம், இது மருந்து அடிச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இதில் எத்தனை படி? மூணு படியா?
நாலு படி சாமி இது.
சரி, நாலு படி தான் கரெக்டாக இருக்கு. ஏன்னா நாங்கள் ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்ணோம். கொள்ளு நல்லா இருக்கு அப்படியே.
அப்புறம் ஆடு குட்டிகளுக்கும் வைப்போம் ஆடெல்லாம்.
ம் அதுக்கு தான் கால்வாசி வச்சுட்டு போன டைம் அப்புறம் பெரியம்மா கொடுத்து அப்புறம் நாங்கள் செஞ்சோம்.
ஆமாம், ஏன்னா அதுகளுக்கு வந்து ஒரு இவ்வளோ இவ்வளோ வச்சா பால் இந்த இளங்குட்டிகளுக்கு ஆட்டுகளுக்கு அதுக்கே ஒரு அரைப்படி அன்னைக்கு ஒரு முக்கால் படி இருந்ததுல்லோ, அது எல்லாத்தையும் வச்சு தீர்த்துட்டோம் பழைய கொள்ளு.
ம் ம் ஆராதனா கம்முனு இருக்கிறிய பெண்ணுங்க அடி வாங்குறியா? காலில் வச்சு கீழே விழுந்துடாத.
சாமி அப்படி ஏறாத உளுந்துருவேன், அப்படி ஏறாத உளுந்துருவேன்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் நைட்டு சாப்பாடு இதுதான். என்னன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து நம்ம வீட்லேயே பறித்த கத்திரிக்காய். கத்திரிக்காய் தக்காளி கடைசல் தான்.
எல்லாத்தையும்
இப்போ வந்து நிறைய பேர் வந்து ரெசிபி போடுங்க, நிறைய பேர் இல்லை ஒரு சிலர் கேட்டிருக்கீங்க தக்காளி கத்திரிக்காய் ரெசிபி போடுங்க அப்படின்னு சொல்லி. அடுத்த டைம் கண்டிப்பாக நம்ம போடுறோம். மறந்துட்டு இந்த டைமு இதை கடைஞ்சி இன்னைக்கு தோசை சுட போகிறேன். இதுதான் நம்ம வீட்டில் சமையல். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஆ மருந்தடிக்காத கத்திரிக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
கத்திரிக்காயே அதான் நம்ம செடியில வே வே
ஆனால் கடையில் வாங்குற வரைக்கும் கொஞ்சம் ஒவ்வொரு டைம் வெறுத்து போயிடும், அந்த மாதிரி இருக்குது. இது நல்லா இருக்குது, பரவாயில்ல.
ஆமா, அது ஒவ்வொ அதுல ஒவ்வொன்று விதையா வள்ளியா இருக்கும்ல அது.
இவ்வளோ நாள் வணக்கியும் நல்லா சாப்பிட்டுக்கிறோம். அப்புறம் சப்பையாக இருக்குது, அது ஒரு மாதிரி இருக்குது.
ம் எவ்வளோ எண்ணெய் ஊற்றி நல்லா மிளகு தூள் போட்டு தேங்காய் தூள் போட்டு அருமையாக வ வணக்குவோம். ஆனால் அது டேஸ்டே இருக்காது. இது
ஆ சுகாசு அதை வச்சு அப்படி பண்ணினா கீழே விழுந்துரும் சுகாசு. ம் ம் இங்கே பாருங்க, ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்டு வந்து கட்டிட்டாங்க. ம் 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 அப்படின்னு கத்துது ஒரு.
அது இன்னுமே பயிராகவே மாட்டேங்குது.
அதான். ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது என்ன செனையாகவே இல்லை.
கருப்பு பை வளர்ச்சி இல்லைன்னு சொன்னாங்கல்ல, அப்புறம் ஒரு பவுடர் கொடுத்துட்டு போனார்ல இரநூறுவாய்க்கு, அந்த பவுடர் தீர்ந்து
ம். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கண்ணுக்குட்டி இன்னும் சின்னதாக இருக்குதுமா, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, சின்ன கண்ணுக்குட்டிங்கிறாங்க. ஆனால் வந்து நாங்கள் வளர்த்துன வரைக்குமே மாடு மூணு மாடு வளர்த்தனா அந்த லட்சுமியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பது மாதம் சினையாக இருக்கும்போது இது சோடுனுச்சு.
அந்த லட்சுமி சோடா இருக்குது. ம் ஆமா,
அப்போதான் இப்படி தெரியும். ஆனால் இது நல்லா பெரிய மாடாக வருங்கிறாங்க. எப்படிங்கிறது எங்களுக்கு தெரில. அது உண்மையா இல்லை என்னன்னு தெரில. ஆனால் நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டே நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, சீக்கிரம் சீக்கிரம் வித்துடுறீங்க, வாங்குறீங்க வித்துறீங்க, வாங்குறதும் தெரியறதில்ல விற்கிறதும் தெரியறதில்லைன்னு சொன்னாங்க.
ம் அந்த வாங்க வந்தவங்களே சொன்னாங்க, எத்தனை பேர்த்தது எங்களுதெல்லாம் செ பயிரே ஆகலைங்க, செனை இல்லாமல் இருக்குது, உங்களுது உங்க உங்க வாங்கிட்டு வந்த உடனே உங்களுக்கு பயிராயிருக்குது பாருங்க அப்படின்ட்டு அஞ்சாறு தடவை சொல்லி போட்டா அப்படி அந்த பையன்.
ம் சொல்லி சொல்லி இப்போ இந்த தடவை ரொம்ப நாள் வளர்த்திட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. பரவாயில்ல, வளர்த்துனா கூட பரவாயில்ல, அது கூட பிரச்சனை இல்லை.
இல்லை கருப்பு எனக்கு வந்து ஒரு பயமாக இருக்குது, கருப்பு பை வளர்ச்சி இல்லைனாங்க.
ஆனால்
அந்த பொடி கொடுத்தாங்க இரநூறுவாய்க்கு, அந்த பொடி போட்டு முடிச்ச உடனேயே உங்களுக்கு பருவத்துக்கு வந்துருந்தாங்க.
ம் ம்
அப்பவும் பொடி போட்டு முடிச்சுங்க கூட ரெண்டு மாதம் ஆகி போச்சுங்க நண்பர்களே, இன்னும் பருவத்துக்கு வர மாட்டேங்குதுங்க.
ஆமாங்க, அது எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக இருந்துட்டா போதும் அதுவே.
கருப்பு பை வளர்ச்சி அடைஞ்சா இல்லையான்னு அதையும் கண்டுபிடிக்க முடியலைங்க. அதுக்கு நீ கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்கணுமா என்னன்னு தெரியலைங்க.
ம் ம் ஏதாவது இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் சுண்டல் வேக வச்சு கொடுக்க சொன்னாங்கன்னு கொடுத்தீங்களா அது?
அதையும் ஒரு வாரம் கரிஞ்சுண்டல் கொடுத்தோம்ல, கால் படி கால் படிக்கா சுண்டல் காட்டு கொடுத்தோம்ல. ஒவ்வொரு சேரத இவ்வளோ இவ்வளோ ஓடுனாங்க. நானும் அதே மாதிரி இவ்வளோ இவ்வளோ போட்டேன். காலையில் பார்த்தா நிறையா ஒரு கா கால் படிக்கு பக்கமாக ஊறிடுது.
ம் எங்களுக்கு என்ன கவலைன்னா, இப்போ சின்ன கண்ணுக்குட்டியாக இருந்தால் நாங்கள் அதை பற்றிலாம் யோசிக்க கூட மாட்டோம். ஆனால் பார்த்தா பெரிய மாடு மாதிரி ஆயிடுச்சு, சும்மாவே அதை மேய்ச்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது.
ம் ம்
அதே தீவனம் இல்லை, எங்கள் ஊர் சைடு தீவனம் இல்லாத, இப்போ நம்மளுக்கு தோட்டங்காடு இருந்தால் கட்டி வச்சு அது பாட்டுக்கு சாப்பிட்டு எத்தனை வருஷமான இருந்துட்டு போகுதுன்னு நினைக்கலாம்.
ஆமாங்க நண்பர்களே, பார்க்குறவங்க எல்லாருமே நேரம் ஊசி போட்டிருந்துருக்கோணுமே, மாடு பெருசாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த ஆள் வந்து அவர் பார்க்குறவர் ஊசி போடுறவர் இளங்கண்ணுங்க, கற்பை வளர்ச்சி இல்லைங்க.
ம் ம்
ஆனால் இந்த பொடி
ஆனால் மாடு வந்து நல்லா இருக்குது. முன்னாடி நான் மருந்து கொடுத்துட்டு போகிறதுக்குமே இப்பவுமே வித்தியாசம் இருக்குது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அப்படின்னாங்களா
ஆமாம், இன்னொரு மூணு மாதம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. அதனால மூணு மாதம் மேய்ச்சிட்டு அப்புறம் தான் இப்போ அவர் வந்துட்டு போய் இப்போது மூணு வாரம் இருக்கும்ல.
அவர் சொ உன்றட்டு சொல்லிக்கிறார். நான் காது காதில் கேட்கலையே, எனக்கு வேற பயம்.
நீ ஸ்கூலுக்கு போயிட்டீலோ,
எனக்கு எப்போ பாரு பயந்துட்டு சாமி ப சாமி பச்சைநாயகி பயிராயிரம் பச்சைநாயகி பயிராயிரம்னு கும்பிட்டே இருக்கிறேன்.
இன்னொரு ரெண்டு மாதம் பொறுமையாக இருங்க அப்படின்னாரு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கொள்ளு மறக்காமல் சொல்லிடுங்க. ஒரு படி எவ்வளோன்னு சொல்லுங்கள், கிலோவிலையும் எவ்வளோன்னு சொல்லுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
ம் சொல்லுங்க. அவங்க ச
தெரிஞ்சுட்டு நாங்கள் அந்த அளவுக்கு காசு அவங்களுக்கு கொடுத்துட்றோம். ஏன்னா அவங்க விசாரிச்சுட்டு சொல்ல சொன்னாங்க.
அவங்க சந்தையில் வேணா சந்தையில் கேட்டு வந்து கொடுங்கன்னாங்க. அதுக்காக நீங்கள் சொல்லுங்க.
மறந்துடுவாங்க, சந்தையிலலாம் கேட்க மாட்டாங்க. அதனால நீங்கள் சொன்னீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது கொஞ்சம்.
நான் மறந்து மறந்து போயிடுவேனுங்க. எனக்கு அந்த கொள்ளு கடை கொள்ளு வாங்க வேண்டியதாக இருந்தால் போய் கேட்பேன், இல்லைன்னா ஞாபகமே இல்லாமல் என்ற பாட்டுக்கு வந்துடுவேன்.
அது மல்லிகை கடைக்கே நாம் அந்த சைடே போக மாட்டோம்.
ம்
காய்கறி ரெண்டு வாங்கிட்டு அப்படியே வந்துடுவோம். அப்படி ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் இதுதான் சமையல். இப்போ டீ வச்சு குடிச்சாச்சு. இப்போ வந்து சாப்பாடு ஆகிட்டு இருக்குது.
ஆமாங்க நண்பர்களே,
இப்போ தான் மணி ஏ ஏழு ஏழே காலா எவ்வளோன்னு தெரில. சுகாஸ் மறுபடியும் கட்டலை பிடிச்சி தொங்காத.
அது ஒரு குடிச்சு குடிச்சு அது ஒரு பழக்கமாயிருச்சுங்களா. வந்தோடனே ஒரு சுடுதண்ணி குடிச்சிட்டா தான் அது ஒரு நிம்மதியாக இருக்குதுன்னு குடிச்சிட்டேங்க.
நீ வந்து தக்காளி வெந்தோடனே கடைஞ்சிட்டு தோசையை சுட்டு சாப்பிட்டு கம்முன்னு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். அடுத்த டைம் நான் வந்து ரெசிபி போடுறேன்.
ஏ கையை விட்டுட்டு அப்படின்னு ஆனினா.
ஏய் பாய்.
வணக்கம் நண்பர்களே, இரவு வணக்கம்.